என்ன ஊர்லேருந்து வந்து உங்கள் அண்ணி இன்னும் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்களா?
இல்லை, நான் அண்ணி எழுந்துட்டாங்க. மற்ற மூணு பேர் தானே தூங்கிட்டு இருக்காங்க. உங்கள் மருமக என்னைக்கு வரா?
அவள் தான் இன்னும் ரெண்டு நாள் வந்துடுவாளேம்மா.
உங்கள் ரெண்டு பேர் செல்லத்தில் தான் எல்லாம் நடக்குது.
அப்படி நாங்கள் என்ன செல்லம் கொடுத்துட்டோம்?
அதனால தான் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் போயிருக்கா.
ஃபோன் பண்ணும்போது நீ தான் இல்லையம்மா.
அப்படியே அவ்வளோ அவசரமாக போகணுன்றேன். அந்த பையன் அங்கே டிக்கெட் போட்டு அதை மாற்றி இதெல்லாம் தேவையா?
சரி, இதுவும் முக்கியம்.
அதுதான் சொல்கிறேன், உங்கள் செல்லத்தில் தான் இப்படி நடக்குதுன்னு. ஒரு பிள்ளை கஷ்டப்பட்டு சம்பாரித்து முன்னாடி அதெல்லாம் பண்ணி வைக்கும். இஷ்டத்துக்கு மாற்றுறதுக்கு பேர் என்ன? என்ன எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஊரில் எப்படிமா இருந்தது? நல்லா இருந்துச்சு?
ஆ அண்ணா, எல்லாம் நல்லா இருந்துச்சு. நல்லா தான் சுற்றி பார்த்தோம்.
ஒரு வழியாக எல்லாம் முடிச்சுட்டு ஊருக்கு வந்துட்டியா?
ஆ வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன?
உங்கள் அண்ணன் அண்ணிலாம் என்ன பண்ணுறாங்க?
அவங்க அங்கே சும்மா உட்காந்துட்ருக்காங்க. என் சிவா குட்டி வந்து விளையாடிட்டு இருக்கா. காஃபி கொடுத்தமிச்சு நான் குடிச்சிட்டிங்களா? ஆ குடிச்சிட்டேம்மா. அப்படி என்ன சீரியஸாக பேசிகிட்டு இருந்தீங்க?
அது ஒன்றும் இல்லை தங்கச்சிம்மா, திவி ஃபாரின் போகிறத பற்றி பேசிகிட்டு இருந்தோம்.
வாமா இல்லை, நான் கூட உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சேங்க.
என்ன சொல்லணும்?
வயசு பொண்ணு அவ்வளோ தூரம் தனியாக அனுப்புறதுலாம் சரியாக இல்லை, தப்பாக இருக்குது.
எங்கே போகிறா? இங்கேருந்து ஃப்ளைட் ஏறினா அங்கே இறங்க போகிறோம், அங்கேருந்து அவங்க பார்த்துக்க போகிறாங்க. இதில் என்ன இருக்குது?
இருந்தாலும் அவங்க வேலைக்கு போவானுங்க, அது இதுன்னு இருக்குது. நாலு இடத்துக்கு போகணும், தனியாக அனுப்புறது சரி. பசங்க இருக்கிற இடத்துல என்ன தனியாக இருக்கு? ரெண்டு ஒன்றுத்துக்கு ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க பார்த்துக்க போகிறாங்க. இல்லைங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
அப்போ அனுப்ப வேணான்னு சொல்கிறியா?
நான் ஏன் அப்படி சொல்ல போகிறேன், அனுப்ப வேணாம்லாம்.
அப்புறம் என்ன தான் பண்ண சொல்கிற? தனியாக அனுப்பக்கூடாதுன்ற, அப்புறம் அனுப்ப வேணான்னு சொல்கிற, பிரச்சனை வரணும்னு சொல்கிற, எல்லாமே நீயே சொன்னால் நாங்கள் என்ன பண்ணுறது?
நான் அப்படி சொல்ல வரல, துணைக்கு ஒருத்தர் அனுப்பலான்னு சொல்கிறேன்.
இது என்ன பக்கத்து ஊருக்கு போகிற மாதிரியா இல்லை எங்கன்னா வெளியூருக்கு போகிற மாதிரியா? வெளிநாட்டுக்கு போகணும், அனுப்பி வைக்கிறதுனா செலவு சும்மா ஆகுமா?
அதுக்காக நம்ம வீட்டு பொண்ணை தனியாக அனுப்ப சொல்கிறீங்களா?
இப்போ நீ போக போறியா?
என்கிட்ட தான் அந்த பாஸ்போர்ட் இல்லையே.
அப்புறம்
நம்ம கூட சிவாவை அனுப்பி வைக்கலாம். அவள் துணையாக இருப்பா, அவள் ஏஜாகவும் இருப்பாள், அவங்க பொண்ணுக்குள்ள ஒன்றா இருப்பாங்கல்ல.
சிவாவா?
ஆமாம் அண்ணா, அவள் நல்லா பார்த்துப்பா.
ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்லா பார்த்துப்பா.
என்னென்னு ஏதாவது சொன்னீங்களா?
நான் ஒன்றும் சொல்லலையேம்மா.
இல்லை, ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு, அதான் கேட்டேண்ணே.
இல்லைம்மா, நான் எதுவும் சொல்லலை.
சரிங்க அண்ணா. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
திடீர்னு வந்து சிவான்னா அவளுக்கு பாஸ்போர்ட் எல்லாம் தேவையில்லையா? எல்லாத்தையும் அவன்கிட்ட கேட்க வேணாமா? நீ மட்டும் திருப்புன்னு ஒரு முடிவு எடு.
அவகிட்ட பாஸ்போர்ட்லாம் இருக்குங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அவன்கிட்ட தான் நான் பேசிக்கிறேன். அப்புறம் என்ன, நீங்கள் சரின்னு மட்டும் சொல்லுங்கள் போதும்.
நான் அவன்கிட்டயும் அப்பா கிட்டேயும் பேசிட்டு சொல்கிறேன்.
அவங்கெல்லாம் யாரும் வாங்கணுமா? கிழிஞ்சிது. மாமாவுக்கு ஃபோன் போட்டு ஒரு இடத்து பேச வேண்டியதான்.
அப்பா இங்கே ஒரு கல்யாணத்துக்கு கூட தான் வந்தார். கல்யாணம் முடிச்சுட்டு இப்போ இங்கே தான் வருவார். அவர் நாளைக்கு தான் போவார். நான் அவர்கிட்ட பேசிட்டு அவன்கிட்ட பேசிட்டு அப்புறம் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
ஆண்டி அங்கிள் கிட்ட பெர்மிஷன் வாங்கணும்னு சொன்னீங்களே, வாங்கிட்டீங்களா? அத்தானை பார்க்க அதை பற்றி தாண்டா பேசிகிட்டு இருக்கோம். சரி, நீ உள்ளே போறியா? ஆ சரிங்க ஆண்டி, நான் போய் பேக் பண்ணுறேன். போய் அதை பாருடா.
இன்னும் அனுப்பலாம் வேணான்னாலும் முடிவு பண்ணல. அதுக்குள்ள நீங்கள் பேக்கிங் வரைக்கும் போய் அப்போ நீ அனுப்பலாமா இல்லையான்னு ஒரு வீட்டில் கலந்து ஆலோசிச்சு வரல. நீ முடிவு பண்ணிட்டு வந்திருக்க. அனுப்பியே ஆகணுன்ற முடிவில் வந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்க.
அது சின்ன பிள்ளைங்க, சின்ன பிள்ளைத்தனமாக பேசிட்டு அது பேச்சு போய் எடுத்துக்கிட்டு அதுக்குன்னு அது மூஞ்சால அடிச்ச மாதிரி சொல்ல முடியுமா? அதனால் அதை சமாதானப்படுத்த சொன்னேன்.
நீங்கள்
நீங்களாம் வேணாம்னு சொன்னால் நான் அனுப்பாமல் விட்டுற போகிறேன்.
சரி, நான் அப்பா கிட்டேயும் அவன்கிட்டயும் பேசிட்டு சொல்கிறேன். அந்த பொண்ணு படிக்கிற விஷயமா போகுது, கூட இது எதுக்கு? இது தெரிஞ்சால் அவன் என்ன சொல்ல போகிறான்னு எனக்கே தெரில.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டான், அதை நான் பார்த்துக்கிறேன்.
சரிம்மா, உனக்கு உள்ள ஏதாவது வேலை இருந்தால் போய் பாரு.
ஆ சரிங்க.
அதுக்கப்புறம் சின்ன மாப்பிள்ளை எப்போ வருவார்? ஒரு விஷயமா அது மும்பைக்கு பேச போயிருக்கான். அந்த ரெண்டு இடத்துல பேசிட்டான். இருந்தாலும் மூணாவது ஒரு இடம் விசாரிச்சுட்டு வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் வச்சுக்கலான்னு பார்க்குறோம். அதுவும் சரிதானே. சரி அப்படியே செய்யட்டும், வரட்டும், பொறுமையாக தான் வேலையை முடிச்சுட்டு வரட்டும். இப்போ அவன்கிட்ட ஃபோனை போட்டால் அவன் என்ன குதிக்க போகிறானோ. வாங்க மாமா வாங்க.
நான் அந்த வர மாப்பிள்ள.
இப்போ ஏன்ப்பா மேலே உட்காராம கீழே உட்காந்து?
இந்த பக்கம் இடம் இருக்குப்பா, வாங்க உட்காருங்க.
அதெல்லாம் வேணாம் பக்கம் அன்றைக்கி உட்காந்தாதான்ப்பா நல்லாயிருக்கும்.
ஏதாவது குடி கொண்டு வரட்டுமாப்பா?
வேணாம்மா, அதெல்லாம் வேணாம், இப்போ தான் சாப்பிட்டு வரேன். வரும்போது எதுவும் சீரியஸாக பேசுனீங்க, என்ன விஷயம் அப்படின்னு அவ்வளோ பெரிய ஆலோசனையாக இருந்துச்சு.
எல்லாம் திவ்ய ஊருக்கு போகிறத பற்றி தான்ப்பா.
அதில் என்னடா பிரச்சனை?
இப்போ தான் வந்து உங்கள் மருமக ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காளே.
அவங்க அவன் என்ன சொல்லிட்டு போயிருக்கா?
சிவாவையும் கூட அனுப்பணுமா?
அவன் அங்கே போய் என்னடா பண்ண போகிறான்?
அதுதான்ப்பா நானும் கேட்குறேன்.
இவன் செமினாருக்கு போயிட போகிறான், அவனுங்க வேலைக்கு போக போகிறானுங்க. அவன் எங்கே போயிருப்பா, என்ன பண்ண போகிறான்?
தனியாலாம் அனுப்பக்கூடாது, அனுப்புனா ரெண்டு பேரும் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போகிறான். பார்த்தா அவங்க பேசிட்டு போகிற மாதிரி தெரியல, பேக் பண்ணி ரெடியாக பிளான் போடுற மாதிரியே தெரியுதுப்பா. ஆமாம் ஆமாம் ஆமாம், எனக்கு தெரிஞ்சு நம்ம அவளை வேணாம்னு சொல்லிட்டா திவ்யை கூட அனுப்பாமல் இருக்கிறது அவங்க பேசும்போது பிளானாக தெரியுது.
போனதுக்கு ஒரு ஒன்று தனியாக இருக்க போது போயிட்டு வரட்டுமே.
ஆமாம், உங்கள் அண்ணி என்னத்துக்கு பண்ணுறாங்கன்னு தெரியாமல் நீ ஒன்றும் பிக்கு மாதிரி.
கூப்பிட்டீங்களாங்க?
இல்லைம்மா, இல்லை ஒன்றும் கூப்பிடல. ஆமாப்பா, எனக்கும் அப்படி தான் தோணுது. அனுப்பலைன்னா ஏதாவது பிரச்சனை பண்ணுவான்னு நினைக்கிறேன். ஒன்று ரெண்டு பேரையும் போக விடாமல் பண்ணுவா, இல்லைன்னா ரெண்டு பேரும் அனுப்பணும்னு நினைக்கிறேன்ப்பா.
அவன் வரலனா கோவப்படுவான், இவன் வந்தாலும் கோவப்படுவான். இப்போ அவன்கிட்ட எப்படி பேசுறது? அவன்கிட்ட கேட்டு ஏதாவது சொன்னியாடா?
இன்னும் கேட்கலப்பா. திடீர்னு இப்படி சொன்னால் என்ன சொல்லுவான்னு தெரியாம தான்ப்பா நானே இருக்கிறேன்.
சரி, எல்லாம் சாப்பிட்டீங்களா?
ஆ ஆச்சுப்பா, எல்லாம் சாப்பிட்டாச்சு, படுக்கணும். நீங்கள் வரணுமே தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்ப்பா.
சரி, இப்போ அவனுக்கு ஃபோன் போட்டு பேசிடலாம்.
இப்போ அவன் வேலைக்கு கிளம்பிட்டு இருப்பான் இந்த நேரத்தில் ஃபோன் போட்டு.
ஏதாவது பண்ணணும்னா அவன் பண்ணுவான்ல, அப்புறம் நம்ம நைட்டு பண்ணி அப்புறம் டிக்கெட் பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கும் இதாக போகுதுடா.
சரிப்பா, நீங்கள் சொல்கிறதும் சரி தான், இப்போயே போடுறேன்.
என்னடா மாப்பிள்ள, காலையிலே ஆஃபீஸ்க்கு சுறுசுறுப்பாக கிளம்பிட்டேன், பிரேக்ஃபாஸ்ட்டும் செஞ்சு கொடுத்துட்டேன், என்ன நடக்குது?
என்னடா மச்சான், சும்மா ஒரு ட்ரைனிங்கு.
எதுக்குடா ட்ரைனிங்கு?
இல்லை, உன் தங்கச்சி வரும்போது.
அங்கே தான் அவ்வளோ பல்ப்பு வாங்கினி, அப்புறம் மாமா நம்புற?
நான் என்னடா பல்ப் வாங்கினேன்?
அவளை பார்த்துக்க தான் அவங்க மாமா இருக்கான்னு ஒரு பல்ப்பு வாங்க.
டேய் கோவப்படுத்தாத, அதை பற்றி பேசாத.
நான் கோவப்படுத்தலை.
நானே வரப்போறேன்னு ஹாப்பியாக இருக்கு, நீ வேற மூட பண்ணாதடா.
நான் ஏன் மாப்பிள்ள மூடர் பண்ண போகிறேன்? உண்மையை சொன்னேன்.
கொன்று வேண்டா, பிச்சிடும் பிச்சு கம்மா இருந்துரு.
அதுக்குள்ளே டீப் திங்கிங்கில் போயாச்சு.
ஒன்றும் இல்லைடா, வெனஸ்டேவே வர வைக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
வெனஸ்டேவா?
ஆமாம்.
லூசாடா நீ?
ஏன்டா அப்படி சொல்கிற?
இதெல்லாம் ரொம்ப ஓவர்டா.
ஏன்டா ஓவர்? என்ன ஓவர்?
அவள் சொன்னதை பார்த்தா அவளே மண்டே ஈவினிங் தான் வருவா போல். நீ என்னடானா நம்ம டியூஸ்டே நைட் ஃப்ளைட் பிடிச்சா தான் இங்கே வெனஸ்டே ஈவினிங்காவது வர முடியும். வெனஸ்டேவே வர வைக்கணுன்னா அப்புறம் அவளுக்கு எங்கடா ரெஸ்ட் இருக்குது?
அவள் இங்கே வந்து ரெஸ்ட் எடுத்து.
இங்கே வந்து ரெஸ்ட்டு, அதே என்ன நம்ம சொல்கிற?
சீரியஸாடா?
சரிப்பா சரி. சார் என்ன இவ்வளோ காலையிலேயே கிளம்பியிருக்கே?
ஆமாம், ஆஃபீஸ் போக வேணாவா, ஒர்க் பண்ண வேணாவா?
எனக்கு என்னமோ இந்த டுவெண்ட்டி டேஸாக லீவ் போடுற பிளானில் இருக்க மாதிரி தெரியுது. அதான் இவ்வளோ சின்சியராக இப்போ காலையில் கிளம்பிட்டேலோ?
அப்படியே மச்சான் தெரியுது?
அப்பட்டமாக தெரியுது.
இருக்கலாம், எனக்கு தெரியல.
டேய்
வீடு மச்சான்.
என்னடா உன் ஃபோன் காலையிலேயே அடிக்குது?
அப்பா பண்ணுறாடா.
இருக்கலாம், என்னவா இருக்கும்?
பார்க்குறேன் இரு. ஹலோ சொல்லுங்கப்பா, எப்படி இருக்கீங்க? காலையிலே பண்ணுற நேற்று தொந்தரவாக இருக்காப்பா. அப்படிலாம் இல்லைப்பா, சொல்லுங்கப்பா. ஆஃபீஸ் கிளம்பிட்டியாடா? இன்னும் இல்லைப்பா, இனிமேல் தான் கிளம்பணும். பரவாயில்லப்பா, ஏதாவது விஷயமா என்ன சொல்லுங்கப்பா. இல்லைடா, அது வந்து ஒரு பிரச்சனை அதான்.
என்னடா யோசிக்கிற?
இல்லைடா, ஏதோ பிரச்சனைன்னு சொல்கிறாரு, அதான் என்னவா இருக்கும்னு.
என்னன்னு கேட்காம நீ மாட்டும் யோசிச்சுட்டே இருந்து லூஸ் மாதிரி ஆகாத.
ஒரு வேளை வரலைன்னு ஏதாவது சொல்லியிருப்பாளோ?
ஃபஸ்ட்டு பேசு, அப்புறம் யோசி.
ஆ சொல்லுங்கப்பா, என்னப்பா பிரச்சனை? இங்கே உங்கள் அம்மா திவ்யாவை தனியாக அனுப்பக்கூடாதுன்னு ஒரே பிரச்சனை பண்ணுறாடா. அதுக்கு என்னப்பா பண்ண முடியும்? அவள் செமினார் வந்து தானே ஆகணும். இல்லைடா, எனக்கு தெரிஞ்ச ஒரு பிரச்சனை பண்ணுவான்னு தான் தோணுது. என்னப்பா லாஸ்ட் நிமிஷத்துல வந்து அவங்க இப்படி பண்ணுறாங்க? நீங்கள் சொல்லக்கூடாதா? எங்கடா எவ்வளோ சொல்லியாச்சு, அவள் கேட்கல. இப்போ என்ன சொல்கிறேன்னா, சிவாவையும் கூட அனுப்பிச்சா அனுப்புங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. சிவா வேணான்னு சொன்னால் இவளையும் நிறுத்திடுவா போல். என்னப்பா சொல்கிறீங்க? அந்த லூஸ் அந்த லூஸ்ல எங்கே வரக்கூடாதுப்பா, எனக்கு தெரியாதுப்பா. தாத்தா எங்கே இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு கம்முனா இருக்காரு. தாத்தா இங்கே தாண்டா இருக்கார் அவர். அப்போ இல்லைடா, தாத்தா சொன்னாலும் அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு தாண்டா தோணுது. நீங்கள் தாத்தா கிட்ட ஃபோனை கொடுங்கப்பா, நான் பார்த்துக்கிறேன். சரிடா, நான் தரேன்னு பேசிப்போம். தாத்தா விளையாடுறீங்களா? அந்த லூஸ்லாம் இங்கே வரக்கூடாது.
நான் என்னமோ அது போய் ஆகணும்னு சொல்கிற மாதிரி சொல்கிறேன். நான் என்னடா பண்ணுவேன்? எனக்கு தெரியாது. எனக்கே சந்தேகமாக தான் இருக்குது. இவங்க பேசுனதெல்லாம் பார்த்தா அவங்க ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டாங்க. உனக்கு வந்து செமினார் அட்டன் பண்ண ஒருத்தவங்க வேணும்னு நினச்சினா கூட இது வந்து தான் ஆகணும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. இல்லை இது பார்க்கவே பிடிக்கல அப்படின்னு வச்சுன்னா அவங்க வர வேணாம் முடிவு பண்ணிக்கோ. உனக்கு இதான் ஆப்ஷன். இல்லைன்னா உங்கள் அம்மா கிட்ட நீ பேசிக்கோ.
தாத்தா அவங்க ரொம்ப பேசுவாங்க தாத்தா, காலையிலேயே மூட பண்ணுவாங்க தாத்தா. அவங்ககிட்ட பேச முடியாது தாத்தா.
நான் தெரிஞ்சுக்கோ. இப்போ அவளே வராளா இல்லையான்னு தெரியல. அவளே வரமாட்டேன்னு சொல்லி தெரியறான். இதில் இது வேறு, இவ வருவான்னு தெரிஞ்சால் அவள் வரவே மாட்டான். அதுவே இங்கே ஒரு பெரிய பிரச்சனை தான். இப்போ எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. நீ பார்த்துக்கோ. நீ சமாளித்து அவளை கூப்பிட்டுக்கிறது உன் பொறுப்பு.
இதுவும் வாழ்க்கைப்பா, நீ தான் பார்த்துக்கணும். எங்களால் சமாளிக்க முடியாது. ரெண்டு பேரையும் சமாளிக்க முடியும்னா நீ வர வச்சுக்கோ. இல்லை ரெண்டு பேருமே வேணான்னு இருந்தாலும் உன் சந்தோஷம்தான். எல்லாம் உன் இஷ்டம்ப்பா.
அதெல்லாம் என் பொண்டாட்டி வருவா வரேன்னு சொல்லிட்டா அது எனக்கு பிரச்சனை. இப்போ இவ வரேன்னு சொன்னால் அவன் என்ன சொல்லுவான்னு தெரியலையே. இப்போ தான் அவளையே சம்மதிக்க வச்சேன். என் தாத்தா என்னை எல்லாம் கொடுமைப்படுத்துறீங்க. கொஞ்ச நாள் அவளை இப்படி கூப்பிட்டது தப்பா? ரொம்ப பண்ணுறீங்க தாத்தா. நீ மட்டும் என் பாட்டி கூடவே இரு, என்னை மட்டும் என் பாட்டி கூட இருக்கக்கூடாது. இப்போ நான் அம்மா கிட்ட வேணாம்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, அவங்க வேறு ஏதாவது பிரச்சனை பண்ணி வேறு ஏதாவது பண்ணி அவளை வர விடாம பண்ணிடுவாங்க. அதனால இது வந்து தொலைகிறது எனக்கு பிரச்சனை இல்லை. இது இங்கே நான் வச்சு செஞ்சிருவேன்னு வச்சுக்கோ. ஆனால் இப்போ திருப்பி இவ குதிப்பாளே தாத்தா, நான் என்ன பண்ணுவேன் தாத்தா? ஒன்றும் புரியல. அட்லீஸ்ட் அவளையாவது அனுப்பி வைங்க தாத்தா. அதுக்காவது ஏதாவது பண்ணுங்க தாத்தா. அது கூட வந்தால் பரவாயில்ல, அதை நான் சமாளிச்சுக்கிறேன். அதுக்கு எப்படி நான் செய்யணும் அப்படின்னு நான் பார்த்துக்கிறேன். அது குதிச்சுட்டே வருது, அதுக்கு வைக்கிறது இருங்க இங்கே.
அது எப்படா சம்மந்தம் சொன்னோம்? இது எப்படா நடந்தது? என்னடா இருக்கிற தகவல்லாம் சொல்கிறேன், என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேடா வர வர நீ. அப்போ நீ அங்கே சமாளிச்சு போனால் இங்கே இவ்வளோ அனுப்பி வைக்கிறது என் பொறுப்பு. வேணா அதை வேணா நான் பண்ணுறேன். அவளை இங்கேருந்து ஃப்ளைட் ஏற்றிட்டே நான் ஊருக்கு போகிறேன், போதுமா? இதை என்னால் பண்ண முடியும். நீ அங்கே அவளை சமாளிச்சு போனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ ரெண்டு பேருக்கு டிக்கெட் போட்டுட்றியா?
அதெல்லாம் முந்தா நேற்று என் பொண்டாட்டி ஃபோன் பண்ணி இது மாதிரி ஊருக்கு வந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டா. எனக்காக கீழே பதினாலு கிலோமீட்டர் போய் இறங்கி ஏறி இருக்கா. அப்போ பார்த்துக்கோங்க என் பொண்டாட்டிக்கு மேலே எவ்வளோ பாசம். அப்போ ஃபோன் பண்ணும்போது சொல்லிட்டா இங்கே வருவேன்ட்டு. அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். என் பொண்டாட்டி எனக்கு பார்த்துக்க தெரியும். என் பொண்டாட்டி விருப்பத்தை வரவழையும் சேர்த்து எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும்.
பாருடா, இதெல்லாம் நடந்திருக்கா? சரி சரி, சந்தோஷமாக இருந்தால் சரி. அப்புறம் அவங்க அண்ணன் கிட்ட தானே பேசியிருப்போம், இதில் உனக்கு என்ன ஆனந்தம்?
இல்லையே, என் பொண்டாட்டி என்கிட்ட தானே பேசினா, என்கிட்ட தானே எல்லாத்தையும் சொன்னா.
உன்கிட்ட சொன்னான். பாதி நேரம் பல்பு தானடா மச்சான் வாங்கினேன், அப்புறம் எப்படிடா இந்த பந்தா?
அவ்வளோ பேசினாலும் என் பொண்டாட்டி என்கிட்ட பேசினால புட புட போடாமல் பிடிச்சவனே.
இப்படி சொன்னா தான் கொஞ்சம் நம்புற மாதிரி இல்லை. சரி, நீ சந்தோஷமா இருக்க, எதுக்கு எடுப்பா, நீ சந்தோஷப்பட்டுக்கோ.
தாத்தா
சரிடா, இங்கே நான் பார்த்துக்கிறேன், நீ அங்கே பார்த்துக்கோ. டிக்கெட் போட்டு என்னன்னு நைட் மறக்காமல் சொல்லிடுண்ணா. அப்புறம் நாங்கள் அதையும் வச்சு இருப்போம். சீக்கிரம் சொல்கிறேன், சரியா?
சரிங்க தாத்தா, போட்டு உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். சரி தாத்தா, எல்லாரையும் பார்த்துக்கோங்க, நான் வச்சிடுறேன்.
ஆ சரிடா.
என்னப்பா என்ன சொன்னோம்? என்ன மாமா உங்கள் மூஞ்சில முகம் பாவனைங்க மாறிக்கிட்டே இருக்கு. மாப்பிள்ளை ரொம்ப பேசிட்டாரோ?
அவனுக்கு அந்த சிவாவை கண்டாவே ஆகாது. அது வருதுன்னா பின்ன குதிக்க மாட்டானோ வானத்துக்கும் பூமிக்கும்.
அதுதான் மாமா எனக்கும் தெரியல. மாப்பிள்ளை எல்லாருக்கிட்டையும் இப்படி நல்லா பேசுகிறாரு, நல்லா பழகுறாரு. தெரியாதவங்க கிட்ட கூட நல்லா பேசுவார். ஒரு வாட்டி பழகிட்டா அவங்ககிட்ட அப்படி பேசுவார். ஆனால் ஏன் அவங்க அப்பா அம்மா அந்த பொண்ணை மட்டும் சுத்தமாக பிடிக்கவே மாட்டேங்குது?
இப்போ இல்லை, சின்ன வயசுலேருந்தே அதுங்க மூர்த்தி அவனுக்கு பிடிக்காது தான்.
ஆமாம், அவன் எப்பவுமே கொஞ்சம் பந்தா பண்ணுவான் தான். இருந்தாலும் இவன் ரொம்ப தான் இருக்கிறான், அது ஏன்னு தெரியல.
குழந்தை எப்பவும் போல தான் சும்மா என் பையன் எல்லாம் வெறுப்பேற்ற.
அண்ணன் பையனை ஒன்றும் சொல்லக்கூடாது, உடனே வந்துருவி.
ஆமாம், எப்படி இந்த வாழ்க்கை இப்போ எங்கள் அண்ணா எங்கள் அப்பாலாம் எப்படி வாழ்றாங்க, அது காரணம் என் குழந்தை தான். அவனை சும்மா குறை சொன்னீங்கன்னா எனக்கு கோவம் வரும். நானும் எங்கள் அண்ணன் இப்போ ஒரே வீட்டில் இருக்கணும், அது காரணமாக என் குழந்தை தான். சும்மா என் குழந்தை குறை சொல்லாதீங்க. அவன் ஏதாவது பண்ணான்னா அது ஏதாவது அர்த்தம் இருக்கும்.
அம்மா நீயாச்சும் உன் குழந்தையாச்சும், நாங்கள் ஒன்றும் சொல்லலாமா உன் குழந்தைய?
இப்போது இந்த பொண்ணு வருதுன்னா உங்கள் பொண்ணு அதுக்கு மேலே ஆடுவா. அதை என்ன பண்ண போறீங்க? நான் என் பிள்ளை சொன்னீங்களே, உங்கள் பொண்ணு கூட அவளை பிடிக்கல, ஏன் உங்கள் பொண்ணு பிடிக்கல?
ஆ, அதுக்கு அவங்க பண்ணுறது அப்படி. எல்லாத்தையும் வெளியே வீட்டில் இருப்பா, நீ எதுவுமே தெரியாத மாதிரியே இருப்பா. இல்லை தெரிஞ்சுதான் தெரியாமல் இருக்கியானோ தெரியல. இல்லை உண்மையிலேயே நீ பேக்காம.
ஏங்க சும்மா என்ன பார் பேக்கு பேக்குன்ற?
மாப்பிள்ள, என் தங்கச்சி போல நம்ம பிள்ளையம்மா போகிற அப்படி சொல்கிறீங்க. பின்ன ஒரு பொண்ணுக்கு என்ன நடக்குது என்னன்னே புரியல, அப்புறம் என்ன சொல்கிறது?
ஆமாம், உங்கள் பொண்ணு வாயாடி ஊரே வித்துருவா. இதில் இவளுக்கு ஏதாவது நடக்குதாக்கும்.
ஆமாம்மா, ஒன்றும் இல்லை, எங்களுக்கு வேலை இருக்குது, நீ போயிட்டு உனக்கு ஏதாவது வேலை இருந்தால் பாரு.
இன்னும் சொல்லிடக்கூடாது, உடனே வந்துடுவார்.
சரிம்மா, நீ போ, வேலைக்கு போய் பாருண்ணா.
ஆ சரிப்பா, உங்களுக்கு ஏதாவது குடிக்க வேணுமா?
மொதல் நைட்டு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, தூங்க தான் போகிறேன், வேணாம்மா.
சரிப்பா, நானும் போய் படுக்கிற, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு.
ஆ போம்மா.
நீங்கள் வரீங்களாங்க?
அந்த நான் கொஞ்ச நேரத்தில் வரேன், நீ போ.
சரி, நான் போய் தூங்குறேன், நீங்கள் சீக்கிரம் போய் தூங்குண்ணே.
ஆ சரிம்மா, நீ போய் தூங்குடா.
இந்த பாருங்க மாப்பிள்ள, உங்ககிட்டயும் டேய் உங்ககிட்டயும் தான் இருக்குது. அந்த பொண்ணை எப்படியோ சம்மதிக்க வச்சிருங்க, ஓகேவா? ஏன்னா இந்த செமினார் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறோம், அது அவ படிப்புக்கு ஏதோ யூஸ்ஃபுல் சொல்கிறோம், புரியுதா? அது இது மேலே கோவத்தில் ஏதாவது வேணான்ன போது ஆமாங்க அதை பார்த்துக்கிறேன்றான். அப்போ அவன் அதை வச்சு செய்வான் தான் எனக்கு தோணுது.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மாமா. யாரோ ஒருத்திக்காக என் பொண்ணு போகாமல் இருக்காது, அதெல்லாம் நான் விட மாட்டேன் மாமா, நான் அனுப்பி வைக்கிறேன்ப்பா. ஊர் தெரியாத ஊருக்கு போகிறாங்க, என்னப்பா அதெல்லாம்? ரெண்டு பேரையும் நல்லா பார்த்துக்க சொல்லுப்பா.
டேய் அதெல்லாம் பார்த்துப்பாங்க, நீ உன் மருமகளை மட்டும் அனுப்பி அது போதும்.
அவன் என் தங்கப்பா, நான் சொன்னால் கேட்பாப்பா.
பால் ஊருக்கு அனுப்புறது உங்க ரெண்டு பேர் பொறுப்பு, செஞ்சுருவீங்கல்ல?
செஞ்சிடறோம்ப்பா, அதெல்லாம் பக்காவாக செஞ்சிடறோம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்க. என் பொண்ணு யாருக்காகவும் விட்டு கொடுக்க விட மாட்டேன். அவள் போகிறா மாமா, அது அவள் செமினாரில் அவளுக்கு அது முக்கியம், அவள் போவாள்.
சரி மாப்பிள்ள, எனக்கும் டயர்டாக இருக்குது, நானும் போய் கொஞ்சம் தூங்குறேன்.
சரி போய் தூங்குங்க மாமா, எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நாங்கள் பேசிட்டு அப்புறம் போய் தூங்குறோம். ஆமாப்பா, எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நீங்கள் போய் பார்த்து பத்திரமா தூங்குப்பா. நான் வரவா?
இல்லைடா, நான் போய் கொஞ்சம் தூங்குறேன். ஏவா ஆமாம், அது ஒன்றும் இல்லை, ரொம்ப நேரம் உட்காந்துட்டு எல்லாம் அதான் இடுப்பு வலிக்குது.
என்னப்பா?
காலையிலேருந்து அலைச்சல், அப்புறம் இந்த கல்யாணத்து ரிசப்ஷன் எல்லாத்துக்கும் போயிட்டு வந்ததுனால அந்த வலி, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ சரியாக போயிட்டு படுத்தேன்.
பார்த்து போங்க மாமா.
சரி, உங்கள் வேலையை முடிச்சுட்டு ரெண்டு பேரும் பத்திரமா போய் தூங்குங்க.
என்னடா பிரச்சனை? ஒரு ஃபோன் வந்தால் நீ இப்படி ஆயிடுற. ஒருவேளை உன் ஃபோனை பிடுங்கி போட்டால் தான் நீ நல்லா இருப்பியோ?
எங்கள் அம்மா அந்த லூசியை கூட்டின்னு போகணும்னு உட்காந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்களாண்டா.
பாருடா, அது எப்படி மாப்பிள்ள உனக்கு மட்டும் நிறைய மச்சம் இருக்குமோ?
ஏன்டா அப்படி சொல்கிற?
ஆமாம், நீ கண்ணா லட்டு திங்க ஆசையான்னு இருந்தா உனக்கு கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையான்னு ரெண்டு பேர் வராங்களே.
கொன்றும் பத்துக்கு எனக்கு அவ பேரை கெட்ட கூட ஏரியா அவ்வளோ வச்சு பேசிட்டு இப்போ தான் இவளே சமாதானம் ஆனாலா ஆகலையான்னு தெரியாமல் ஒரு ஃபோக்கஸில் வரேன்னு இருக்கா. இப்போ இவ வரேன்னு தெரிஞ்சால் இவ திருப்பி ஆடுவாளே.
ஆமால, இதோ நல்லா இருக்கு.
நீ சொல்லும்போது கூட நான் யோசிச்சேன்டா, புதன்கிழமை இங்கே வர வைக்கிறது வேண்டாம், கொஞ்சம் டயர்டாக இருக்கும் தான்.
சரி இப்போ
இப்போ முடிவே பண்ணிவிட்டு டிக்கெட்டை போட்டுட்டு போகிறேன்.
ஏய் வந்து ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுக்கட்டும், வெறுப்பேத்தாதடா அவளை.
உன் தங்கச்சி யோசிக்க விட்டு வச்சுக்க வரமாட்டா, அது நமக்கு இப்போ செட் ஆகாது. அவள் வரான்றது மட்டும் தான் உன் தங்கச்சி மண்டைக்குள்ள உண்மை தவிர மற்ற எல்லாத்தையும் மறந்துடுவாள். ஏன்னா உன் தங்கச்சி மேலே தப்பு இல்லை, ஏன்னா அவள் அப்படி வச்சு செய்வா. இப்போ எவ்வளோ வச்சு செஞ்சுருக்காலோ அதுக்கெல்லாம் வாங்கும்போது அடி வாங்குவேன்ல, அப்போ சொல்கிறேன். அதனால் அவளை யோசிக்க விடக்கூடாது மச்சான். சீக்கிரமாக டைம் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும்.
வந்து தூங்கி எழுந்து ட்ரெஸ்ஸு பேக்கப் பண்ணி ஹாஸ்பிட்டல் பெர்மிஷன் வாங்கணும்டா.
படித்தது போதும், கொடுத்தா கொடுக்குறாங்க, கொடுக்க கட்டி போகிறாங்க, வரணும் அவ்வளோதான்.
சார் இந்த டைலாக் தான் இங்கே எட்டு வருஷம் வந்து உழைக்கிறீங்க.
நான் எம்பிபிஎஸ் படிக்கணும்னு நினச்சேன், அதான் முடிச்சிட்டால, அப்புறம் என்ன?
நிஜமாகவே உனக்கு அவளை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி ஒரு ஒர்க் பண்ணுற வைக்கிற ஐடியா இருக்காடா?
ஏன் மச்சான் அப்படி கேட்குற? அப்படி இல்லாமலே அவளை படிக்க படிக்கணும்னு சொல்ல போகிறேன்.
இல்லை, ஒரு சந்தேகம்தான்.
ஏய் ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கெல்லாம் நம்ம சேர்த்து வைக்கிறோம், அது எப்படிடா அப்புறம்?
கட்டி கொடுக்குற, ஆனால் அவளை அவங்க ஒர்க் பண்ண விடுவியா இல்லை சும்மா அப்பப்போ போய் பார்த்துட்டு வர விடுவியா?
டேய் நீ ரொம்ப பண்ணுறடா, என்னை பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது?
லூசுத்தனமான ஒரு குழந்த மாதிரி.
அப்படியா?
ஆமாண்டா மாப்பிள்ள, ஆமாம். என்னடா பேசிகிட்டே இருந்தால் அதுக்குள்ளே உம்முன்னு ஆயிட்ட.
இல்லைடா இப்போ வருவான்னு தெரிஞ்சதுலேருந்து ரொம்ப பதட்டமாக இருக்குடா. இந்த சிவாவால் என்ன என்ன டார்ச்சர் அனுபவிக்க போகிறேன்னு தெரியலடா.
அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடு, நம்ம பசங்க தான் இன்னும் ஒரு வாரத்தில் வந்துடுவாங்கல்ல. என்ன ஒரு ரெண்டு நாள் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அவங்கள வச்சு வச்சு செஞ்சுருவோம்.
வந்துடுவாள் அவ? இல்லை இவ வரான்ட்டு அவ வராமல் இருந்துருவாளாடா. ஒரே குழப்பமாக இருக்குடா, ஒன்றுமே புரியலடா. இப்போ தான் சந்தோஷமாக இருந்தேன், அது எப்படி நான் இப்போ தான் அப்படி சிரிக்கும் போது உடனே இப்படி ஆகிடுது. அவள் வராளே அப்படின்னு சந்தோஷமாக இருந்துச்சு, அதுக்குள்ளே இப்படி ஒரு விஷயம் வந்துட்டு திருப்பி வருவாளா வரமாட்டாளான்னு யோசிக்க வச்சுட்டியடா.
அதெல்லாம் வருவாடா, கவலைப்படாத. மச்சான் தப்பாக சொல்லிட்டேன்டா ரெண்டு லட்டுன்னு.
என்னடா சொல்கிறேன்?
இங்கே மூணாவதாக ஒன்று இருக்கே, அதை மறந்துட்டோமேடா.
ஒன்றும் பார்த்துக்கணும் என்ன நினச்சிட்டு இருக்க? அது ஒரு லூஸ், அதை பற்றி என்கிட்ட பேசுறியா? அது எல்லாம் தெரிஞ்சு எல்லா கதையும் தெரிஞ்சு அது பண்ணும், முட்டாள்தனமாக இருக்கும் அது. அந்த முட்டாளை யார் கூட சேர்த்து பேசுகிற? அவ்வளோதான் ஜாக்கிரதை.
கூல் கூல் கூல்ரா மச்சான், ஏன் டென்ஷன் ஆகுற? டென்ஷன் ஆகக்கூடாது, ப்ளீஸ் ப்ளீஸ். சரி டென்ஷன் ஆகிட்ட. இது என் தங்கச்சிக்கு தெரிஞ்சால் என்ன பண்ணுவ?
அதெல்லாம் என் பொண்டாட்டி என்ன சந்தேகப்பட மாட்டேன், எனக்கு என் பொண்டாட்டியை பற்றி தெரியும், நீ உன் வேலையை பாரு மூடிட்டு.
பாரா, அதை கொஞ்சம் சிரிச்சுட்டு தான் சொல்லலாம், அதே உருன்னு சொல்கிற.
அப்போ நீ அந்த லூஸை பற்றி என்கிட்ட பேசாத, என் பொண்டாட்டிக்கு என்னை பற்றி தெரியும், அவகிட்ட நான் சொல்லுவேன்.
சரிங்கப்பா, நடத்துங்க நடத்துங்க.
ஆமாம், எங்களுக்கு பேசுகிறதுக்கு எட்டு வருஷ கதை இருக்குது, நாங்கள் பேச மாட்டோம்.
இப்போ நான் வேறு எங்கன்னா ரூம் பார்த்து போயிடவா, இல்லை இதிலே வேறு ஏதாவது ரூம் தருவீங்க?
நீ கூட இருக்கலாம், நீ இல்லாமல் எங்களுக்கு என்ன சீக்கிரம் இருக்க போகுது? இருந்து தொலை. இல்லைன்னா மட்டும் அப்படியே எங்களை தனியாக விட்டு போயிடுவா பாரு.
மாட்டேன்டா மச்சான், மாட்டேன். என் தங்கச்சி என் தங்கச்சி நான் பத்திரமா பார்த்துக்குவேனா? என்னை நம்பி வராள் என் தங்கச்சி.
நம்பி.
ஆமாம், என் தங்கச்சி என்னை நம்பி தான் வருவா, வேறு யார் நம்பி வருவா?
சரிப்பா சரி, கூடவே இருந்து பார்த்துக்கோ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சரி இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், உங்கள் கதையை உங்கள் தங்கச்சிக்கிட்ட எப்படி சொல்ல போகிறீங்க? இத்தனை நாள் மறைச்சதுக்கு நீங்கள் வாங்கி கட்டுவீங்களே,
என்ன கதை? நான் என்னத்தை மறைச்சேன்?
ஒரு லவ் வித் லிவிங்கில் வாழ்ந்துட்டு இருக்கீங்களே அந்த கதை.
டேய் மாப்பிள்ளை, திடீர்னு என்னடா இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுற?
ஆமாம், இத்தனை நாள் மறைச்சி வச்சிருக்கியே, அப்போது
டேய் நான் மறைக்கணும்லாம் மறைக்கல, உனக்கே தெரியும்ல. எனக்கு வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் வேவ்லென்த் செட் ஆகுதா? இவளுக்கு அவளை பற்றி இப்போ நல்லா தெரியும். அதே மாதிரி தங்கச்சிக்கும் அவளை பிடிக்கணும்ல. அதை அவங்க ஜென்ரலாக மீட் பண்ணி அவங்களுக்கு இயல்பாக பிடிச்சா நல்லாயிருக்கும்னு நான் யோசிக்கிறேன்.
யோசிச்சு
ஏய் இப்போ எனக்கு இந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னா என் தங்கச்சி ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. அப்படி இல்லாமல் அவளுக்கே அந்த பொண்ணு பிடிக்கணும்னு யோசிக்கிறேன்டா. அதனால தானே நான் சொல்லலை.
அவளுக்குமே அவளை பிடிச்சிருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம் இல்லை.
ஒரு வேளை உன் தங்கச்சி பிடிக்கலன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவ?
மச்சான் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லிடாதடா, தாங்காதடா இதையும்.
இல்லைடா, என்னை இவ்வளோ நாள் வெறுப்பேற்றிருக்க, நான் சீரியஸாகவே கேட்குறேன். இப்போ உன் தங்கச்சி இந்த பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவ?
பிரேக்கப் தான், வேற என்ன?
அடப்பாவி, இப்போ உன்னை நம்பி ஒரு பொண்ணு வந்தால் அதை கைட்டி விட்டுடுவேன்.
ஆல்ரெடி என்னை நம்பி இருக்க பொண்ணுக்காக நான் எதை வேணால் செய்வேன்டா. ஃபஸ்ட்டு எனக்கு என் தங்கச்சி தான் முக்கியம், புரியுதா? அதுக்கப்புறமா தான் எனக்கு மற்றதெல்லாம். இது அவளுக்கே தெரியுமே, என் தங்கச்சிக்கு பிடிக்கலனா இதுக்கப்புறம் இந்த ரிலேஷன்ஷிப் தொடராதுன்றதை நான் அவகிட்டயே சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன? அதனால் எனக்கு வருத்தமாக இருக்கும் தான், வருத்தம் இல்லை இருக்கவே இருக்காதுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் என் தங்கச்சிக்கு பிடிக்காத விஷயத்த நான் செய்ய மாட்டேன்.
மச்சான் தங்கச்சி சென்டிமெண்ட்டில் ரொம்ப பண்ணிட்டடா, எனக்கு அப்படியே புல்ல இருக்குதுடா. ஆனால் இது கொஞ்சம் ஓவராக இருக்குது. தங்கச்சி புரிய வைக்காமல் கைட்டி விடுவேன்றது கொஞ்சம் டூ மச்சாக இருக்குது.
என் தங்கச்சி நார்மலாக ஒருத்தங்களை வெறுக்க மாட்டா. அதையும் மீறி ஒருத்தங்களை அவளுக்கு செட் ஆகலைன்னா லைஃப் லாங் அவங்க வந்து அவ கூட செட் ஆக மாட்டாங்க. ப்ளஸ் அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி இருக்குன்றது உண்மையாயிடும். அப்படி இருந்தால் எனக்கு அவள் வேணாம் தான். இதனால் எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு ஃபஸ்ட்டு என் தங்கச்சி தான். இது நாங்கள் ரெண்டு பேரும் ஆல்ரெடி பேசி தான் எடுத்து வச்சுருக்கோம். ஜென்ரலாக நீ அவ கூட பழகு, அவளுக்கு உன்னை பிடிச்சிருக்கா பார்க்குறேன், அதுக்கப்புறம் நான் அவகிட்ட சொல்கிறேன்னு தான் சொல்லி வச்சுருக்கேன். இப்போ பழகுறோம், எல்லாம் சரி தான். இதோ இப்போ ஒரு மாதம் அவள் ட்ரைனிங்காக போயாச்சு. இப்போ எனக்கு அந்த ஃபீலிங்லாம் இல்லை. அவள் பண்ணால் பேசுவேன், நான் பண்ணால் அவள் பேசுவாள். ரெண்டு பேருமே அப்படி பழகலை, உனக்கு தெரியுதா? நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சது வந்து தங்கச்சி ஓகே சொன்னதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாம். உன்ன மாதிரி தான் எனக்கு லவர் தேவையில்லை, ஒய்ஃப் தான் தேவை, புரியுதா? அது என் தங்கச்சி ஓகே பண்ணதுக்கப்புறமே இருக்கட்டுமே. லைஃப் லாங் என் பார்ட்னர் என் கூட இருக்க மாதிரி என் தங்கச்சி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் தானே. அதே மாதிரி என் தங்கச்சியும் என்னையும் பிரிக்காத ஒரு பார்ட்னர் எனக்கு வேணும் தானே. இப்போ நீ எங்களை பிரிக்க மாட்ட, அதே மாதிரி தானே இந்த பக்கமும் எனக்கு இருக்கணும். அதனால் நான் அதை பார்த்து தான் செய்வேன். இப்போல்லாம் ப்ளட் ரிலேஷனே பிரிஞ்சிடுறாங்கடா. அப்படி இருக்கும்போது அவங்களே சந்தேகப்படுற காலமாக வந்துட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது எங்களோட ரிலேஷன்ஷிப்பை தப்பாக பேசிட்டாலும் பு பிரிச்சுட்டாலும் எங்களால் தாங்கிக்க முடியாதுல்ல. அதனால தான் சொல்கிறேன் மச்சான். டேய் மாப்பிள்ளை, நீயும் பிரிச்சிட மாட்டியே?
ஏன்டா இப்படி சென்டிமெண்ட்டாக ஃபீல் பண்ண வைக்கிற? உன்னை நான் பிரிச்சுட்டா உன் தங்கச்சி என்னை சும்மா விட்டுருவா. என்னை கைட்டி விட்டா உன் கூட வந்து நிற்பா. நல்லா தங்கச்சி. என்னால் நீ வந்த, ஆனால் இப்போ உன்னால தான் நானே வாழ்வேன் போல இருக்கே.
ஆமாம்ல, இதுவும் நல்லா தான் இருக்குது.
இருக்கும்டா இருக்கும். சரி ஆஃபீஸ் கிளம்பலாமா? டிக்கெட்லாம் போடணும், எல்லா வேலையும் இருக்குல்ல. டிக்கெட் போட்டு தாத்தா கிட்ட கூட சொல்லிடலாம், ஒரு வேலை ஆகிடும்ல.
சரிடா மச்சான், கிளம்பலாம்.